நீங்கள் எப்பாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா, முடி வந்து அடர்த்தியாக வளரணும்னா ஷேவ் பண்ணிக்கிட்டா, திரும்ப திரும்ப ஷேவ் பண்ணிக்கிட்டோம்னா முடி இன்னும் அடர்த்தியாக வரும். குறிப்பாக டீனேஜாக இருக்கும்போது ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு பதினெட்டு வயசு, இல்லை இன்னும் சொல்ல போனால் பன்னெண்டு வயசுலேருந்து பதினேழு வயசுக்கு இடையில அதிக அளவு டீனேஜர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறது கொஞ்சம் தாடி அப்போ தான் முளைச்சி வந்துட்டே இருக்கும். அப்போ தான் ரொம்ப ஷேவ் பண்ணி திரும்ப திரும்ப ஷேவ் பண்ணால் முடி வந்து அதிகமாக வளரும் அப்படின்றது கேள்விப்பட்டிருப்பாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் வர்றதுக்கான காரணம் பின்னாடி இருக்கிறது என்னன்னா, நம்ம இப்போ நார்மலாக ஷேவ் பண்ணுறோம் இல்லையா, ஷேவ் பண்ணும்போது அந்த எட்ஜ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக தெரியும். ஸோ அதே மாதிரி வெயில் அதிகமாக படாதனால அந்த புதுசாக முளைக்கிற ஹேர்ஸ் வந்து ரொம்ப ஷைனிங்காகவும் ரொம்ப டார்க்காகவும் இருக்கும். மற்ற இப்போ ஓல்டு ஹேரை விட புதுசாக வர்றது வந்து இன்னும் டார்க்காக இருக்கும். அதே மாதிரி அந்த அந்த புதுசாக முளைக்கிறது வந்து ரொம்பவே ரஃப் அண்ட் டஃபாக இருக்கும், ரொம்பவே ஹார்டாக இருக்கிறனால நிறைய பேர் நினைக்கிறாங்க ஸோ நம்ம ஷேவ் பண்ண பண்ண புதிய ஹேர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வலுவாகவும் டார்க்காகவும் வரும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உண்மை என்னன்னா, இது வந்து அந்த மாதிரி ஷார்ட்டாக இருக்கிறதுனால அந்த மாதிரி தெரிகிறது மட்டுமே தான். ஏன்னா புதுசாக ஒரு ஹேர்ஸ் வந்து நமக்கு முளைக்கணும் அப்படின்னா ஸோ அதுக்கு ஜெனட்டிக் அண்ட் ஹார்மோன்ஸ் தான் முக்கியமான காரணம். ஸோ நம்ம வெளியில் பண்ணுற shaving எந்த விதமான ரோல்ஸும் ப்ளே பண்ணாது. ஃபாலிகல்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஹேர்ஸை வந்து வெளியில் வரணும், எந்த அளவுக்கு அந்த ஹேரோட நீளம் இருக்கணும் அப்படின்றதும் ஜெனட்டிக்ஸ் மரபணுவும் நம்முடைய உடம்புல இருக்கிற ஹார்மோன்ஸ் ஹார்மோன்ஸும் மட்டும் தான் தீர்மானிக்கும். ஹெல்த்தியான நியூட்ரிஷன்ஸும் ரொம்ப தேவை. ஸோ டெஸ்டோஸ்டிரானோட level and nutrition and genetics இது மூணுமே தான் ஹேர்ஸை வந்து நிர்ணயிக்குமே தவிர நீங்கள் ரிக்கரண்டாக shaving பண்ணுறதுனால ஹேர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக போகிறது கிடையாது. ஸோ ஒரு மித்தை வந்து பஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. Thank you.